கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பலன் தரும் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதாம் வசனம். ஸ்பர்ஜன் என்ற தேவ மனிதர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு லண்டன் மாநகரில் ஒரு பெரிய ஆலயத்தில் போதகராக பணியேற்றார். அவர் பொறுப்பேற்ற ஒரு வருஷத்தில் அந்த பகுதியில் காலரா வியாதி பரவி அநேகர் மரித்து போனார்கள். வாலிப போதகராயிருந்த சி ஹெச் ஸ்பர்ஜன் தினமும் இரண்டு அல்லது மூன்று அடக்க ஆராதனைகளை நடத்த வேண்டியதாக இருந்தது. அது மட்டுமின்றி தங்களுக்கு பிரியமானவர்களை இழக்க கொடுத்த குடும்பத்தார்களையும் காலரா நோயினால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த சபையை சார்ந்தவர்களையும் சந்தித்து ஜெபிக்க வேண்டிய சூழ்நிலை. தொடர் மரணங்கள், வியாதியின் பரவல், பல குடும்பங்களின் துயரங்கள் இவையெல்லாம் அவரை சோர்வுக்கு உள்ளாக்கியது. இந்த வியாதியினால் பாதிக்கப்பட்டவர் நடுவே இடைவிடாது சென்று வருவதால் தனக்கும் அந்த நோய் வந்துவிடுமோ என்ற பயம் அவருக்குள் ஏற்பட்டது. ஜனங்களை பற்றி பிடித்திருந்த பயமும் திகிலும் இவரையும் ஆட்கொள்ள இவருக்குள் பெரிய மனசோர்வு ஏற்பட்டது. ஒரு நாள் அவரது சபையை சார்ந்த ஒருவர் காலராவினால் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். வழக்கம் போல அந்த கல்லறை தோட்டத்திற்கு சென்று அடக்க ஆராதனையை முடித்துவிட்டு சோர்வோடு திரும்பிக் கொண்டிருந்தார் ஸ்பர்ஜன். திடீரென்று மனதில் உந்தப்பட்டவராக வழியருகே ஒரு கடையை நோக்கி அவருடைய பார்வை சென்றது. அது பழைய செருப்புகளை பழுது பார்க்கும் கடை. அந்த கடைக்காரர் கடைக்கு முன் பெரிய பேப்பரில் ஏதோ ஒன்றை எழுதி தொங்க விட்டிருந்தார். அதை ஏதோ விளம்பரம் என்று நினைத்த ஸ்பர்ஜன் அருகே சென்று உற்று பார்த்தார். அது ஒரு விளம்பரம் அல்ல, ஒரு வேத வசனத்தை கடைக்காரர் எழுதி வைத்திருந்தார். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வசனம். அந்த வசனத்தை படித்தவுடன் ஸ்பர்ஜனுக்கு சோர்வு நீங்கி புது பலத்தோடு வீடு திரும்பினாராம். அந்த வசனத்தை அடிக்கடி மனதில் நினைக்க நினைக்க அவரது பயமெல்லாம் பறந்து போயிற்று. ஆண்டவர் அருளிய பலன் அவரை நிரப்பிற்று. அவர் திடமனதோடு உற்சாகத்தோடு ஊழியத்தை தொடர்ந்து செய்தாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் பல துர்ச்செய்திகளை கேட்பதினால், பல பிரச்சனைகளின் சந்திப்பதினால் வாழ்க்கையில் சோர்ந்து போய் பலனற்றவர்களாய் காணப்படுகிற சூழ்நிலைகளில் ஆண்டவருடைய வேத வசனத்தை நாம் நினைத்து கொள்வோம். அந்த வசனம் ஒவ்வொன்றும் நம்மை பலப்படுத்தி சோர்ந்து போகிற நேரத்தில் நமக்கு பலன் கொடுத்து சத்துவத்தை பெருக பண்ணுகிற வசனங்களாய் காணப்படும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உமது வேத வசனங்கள் ஆண்டவரே சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவத்தையும் கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. அப்படிப்பட்ட வசனங்களை நாங்களும் உட்கொண்டு எங்களை பலப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.